வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியுடைய தலைவர் ஷேக் தாவூத் இருக்கார்ல, அவர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக எதிர்கட்சிகள் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் மாநில முஸ்லீம் லீக்குடைய தலைவர் ஷேக் தாவூத் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒன்றும் இல்லைங்க, ஹைதராபாத்தில் ஓவைசி இருக்கார்ல, அவர் 6000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆக்கிரமிக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை அவர் வச்சிருக்காரு. வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய சொத்துக்கள், அதான் ஹைதராபாத்தில் ஓவைசி வச்சிருக்காரு. டெல்லி சரியத் லா போர்டு இருக்குல்ல, அதனுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறவர் 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அவர் வச்சிருக்காரு. வக்ஃபு சொத்து அப்படின்னு இல்லீகலா ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்துக்கள், அதனுடைய மதிப்பு 5000 கோடி இருக்கும். ஸோ இப்படி நிறைய பேர் வச்சிருக்காங்க. இப்போ மத்திய அரசாங்கம் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்களா, இந்த திருத்த மசோதா நம்ம ஆக்கிரமிச்சு வச்சிருக்க சொத்துக்களுக்கு ஒரு பிரச்சனையை உண்டாக்கிருமோ, நமக்கு பிரச்சனையை உண்டாக்கிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தூண்டி விடுறாங்க போராட்டத்தை. பொதுமக்கள் யாரும் போராட்டம்லாம் நடத்தலை. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா ஏழை முஸ்லிம்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரான ஒரு திருத்த மசோதா சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் தாவூத் பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. அவருடைய செய்தியாளர் சந்திப்பு ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பாஜகவுடைய இளைஞர் அணி இருக்கு பார்த்தீங்களா, இளைஞர் அணியுடைய பிரசிடெண்டா அண்ணாமலையை வந்து டெல்லி மேலிடமாக்க ஒரு ஆலோசனையில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. BJP தேசிய இளைஞரணியுடைய தலைவராக யார் இருக்கிறது? தேஜஸ்வி சூர்யா இருக்காரு. இப்போ அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தாரு. இப்போ நயினார் நாகேந்திரன் அந்த பிளேஸுக்கு வந்துட்டாரா? இப்போ அண்ணாமலைக்கு தேசிய அளவில் ஒரு பொறுப்பு கொடுக்க டெல்லி மேலிட முடிவெடுத்திருக்காங்க. என்ன பொறுப்பு அப்படிங்கிற ஆலோசனை நடந்துக்கு இருக்கு. மேக்சிமம் யூத் விங்குடைய பிரசிடென்டா அண்ணாமலை நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில அப்டேட்ஸை பார்க்குறோம். இளைஞரணியுடைய தலைவராக அண்ணாமலை வந்துட்டாரு அப்படின்னா தொலைஞ்சிச்சு இந்தி கூட்டணி, குறிப்பா தமிழகத்தில் திமுக. ஏன்னா திமுகவுடைய மந்திரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்ப சர்ச்சையாக சில விஷயங்களை பேசிடுவாங்க. சமீபத்தில் பொன்முடி பேசினார்ல, உதயநிதி ஸ்டாலின் டெங்கு மலேரியா அதோட சனாதன தர்மத்தை ஒப்பிட்டு பேசினாரு. இப்போ பொன்முடி சைவம் வைணவம் குறித்து ரொம்ப இழிவாக பேசியிருக்காரு. ஆ ராசா இருக்கார்ல, அவர் அடிக்கடி சர்ச்சையாக பேசுவார். அண்ணாமலை பாஜகவுடைய இளைஞரணியுடைய தலைவராக ஆயிட்டு இப்படி இது மாதிரி திமுகவுடைய தலைவர்கள் சர்ச்சையாக பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலை என்ன பண்ணுவார்னா இவங்களுடைய இந்த பேச்சுக்களை இந்தியா முழுவதும் பரவ செய்வார். இந்தியா முழுவதும் இளைஞர்களை முன்னிறுத்தி ஒரு பெரிய போராட்டம் நடத்துவார். காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக இப்படி பேசுறாங்க ஹிந்து மதத்தை, காங்கிரஸ் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு இந்த விஷயத்தை இந்தியா முழுவதும் பரப்பி இந்தி கூட்டணிக்கு ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுப்பாரு. அதனால தமிழகத்துல திமுகவுக்கும் கெட்ட பேர் உருவாகும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா மாதிரி அண்ணாமலைக்கு பெரிய ஸ்கோப் இருக்கக்கூடிய ஒரு துறை, ஒரு போஸ்ட் அது.
யூத் விங்குடைய பிரசிடென்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய போஸ்ட்டு. அண்ணாமலைக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேசிய அளவுலையும் அண்ணாமலையுடைய முகம் இப்போவே ஆல்மோஸ்ட் பரவிருச்சு. இன்னும் மூலை முடுக்கெங்கும் அண்ணாமலையுடைய ஃபேஸு நல்லா ரீச் ஆகிறதுக்கும் ஃப்யூச்சரில் தேசிய அரசியலுக்குள்ளே அண்ணாமலை போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நல்ல ஒரு யூஸாக இருக்கும். இப்போ யூத் விங்குடைய பிரசிடெண்ட்டாக அண்ணாமலை ஆகிறது. இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய பலர் பாஜகவுடைய யூத் விங்கில் தலைவராக இருந்தவங்க தான். ஸோ நல்ல ஒரு எதிர்காலம் அண்ணாமலைக்கு காத்திருக்கு. என்ன இருந்தாலும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இல்லாமல் இருக்கிறத நாங்கள் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி பழகாதீங்க, ஈவேரா அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதானே அவருடைய பேரு. கப்பலோட்டிய தமிழன் வஉசிய தமிழக அரசாங்கம் வஉசின்னு தான் சொல்றாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை முத்துராமலிங்கர் அப்படின்னு தான் சொல்றாங்க, முத்துராமலிங்க தேவர்னு தான் சொல்றாங்க. மாப்போசிய மாப்போசின்னு தான் சொல்றாங்க. கல்வி கண் திறந்த காமராசரை காமராஜ் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா ஈவேரா அவர்களை மட்டும் தந்தை பெரியாருன்னு சொல்றாங்க. இனி ஈவேராவை ஈவேரான்னு சொல்லி பழகுங்க அப்படின்னு சீமான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஸ்பீச் கொடுத்திருக்காரு. சீமானுடைய இந்த கருத்து குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக், திமுக அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு இப்போ தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். ஏன்னா அடிக்கடி சர்ச்சையாக பேசிட்டு வராரு. இப்போ கூட ஹிந்து மதத்துக்கு எதிராகவும் பெண்களை கொச்சைப்படுத்தியும் பேசியிருந்தாரு பொன்முடி. அவரை அமைச்சரவையில் நீடிப்பது டெஃபினட்டாக தப்பு, அதனால அவரை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்தி பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. கூடிய விரைவாக இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.